ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வெள்ளை வெள்ளையாக பஞ்சு போல் புசு புசுன்னு சூப்பரான இட்லிங்க. அதுவும் ரேஷன் அரிசி மட்டும் யூஸ் பண்ணி நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இட்லி. நாம் இன்றைக்கி கிரைண்டர் எதுவும் யூஸ் பண்ணி அரைக்க போகிறது இல்லைங்க. வீட்டில் உள்ள மிக்சிலேயே நல்ல பஞ்சு போல் சாஃப்டான இட்லி செய்ய போகிறேங்க. இது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கிரைண்டரு கழுவுறது பெரிய வேலைங்க. அதனால் நம்ம இன்றைக்கி மிக்சி யூஸ் பண்ணி சூப்பரான இட்லி மாவு அரைச்செடுக்கலாங்க. இந்த இட்லி மாவு இட்லி மட்டும் இல்லைங்க, தோசையும் சூப்பராக வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த இட்லி மாவு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். கிரைண்டர் கழுவுற வேலையே இல்லை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த இட்லி மாவு அரைக்கிறதுக்கு நான் ரேஷன் அரிசி தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். ரேஷன் அரிசியில் இருக்கிற கல் மண் தூசியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் இந்த கப்பில் ரெண்டரை கப் ரேஷன் அரிசி எடுக்க போகிறேன். தலை தட்டி ரெண்டரை கப் எடுத்துக்குங்க. ரேஷன் அரிசியில் சில டைம் கருப்பு கலர் அரிசியெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் க்ளீனாக சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு டம்ளர் தலை தட்டி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டரை அரை டம்ளர் ரேஷன் அரிசி சேர்த்துக்குங்க. மொத்தமாக ரெண்டரை டம்ளர் ரேஷன் அரிசி. அது கூடவே ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி அரை டம்ளர் சேர்த்துக்குங்க. பச்சரிசி சேர்த்து மாவு அரைக்கும் போது இட்லி நல்லா வெள்ளை வெள்ளையாக சாஃப்டாக வருங்க. அது கூடவே இந்த அரை டம்ளர் பச்சரிசி சேர்த்து மொத்தம் மூணு டம்ளர் நம்ம அரிசி எடுத்துருக்கோங்க. மூணு டம்ளர் ரேஷன் அரிசி அதையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரேஷன் அரிசி பொறுத்த வரைக்கும் கல்லுப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்குங்க. ரேஷன் அரிசி பாலிஷ் பண்ணாமல் வரும், அதனால் கல்லுப்பு சேர்த்து நல்லா கைகளால் பிசைஞ்சு விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி லைட்டாக கல்லுப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு அந்த மேலே இருக்கிற அரிசியோட மேலே இருக்கிற அந்த மாவு நல்லா போகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி கைகளால் நல்லா அமுத்தி பிசைஞ்சு விட்டிங்கன்னா அரிசியில் மேலே இருக்கிற அந்த மாவு, அதிகப்படியான மாவு இந்த மாதிரி நிறைய வரும். அதையே ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் அரிசி நல்லா வெள்ளை வெள்ளையாயிரும். தண்ணி விடும்போது தண்ணி எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது பாருங்கள். இந்த அளவு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் உளுந்து வந்து அரை டம்ளர் எடுத்துருக்கேங்க. நம்ம மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம், அதுக்கு அரை டம்ளர் உளுந்து. அரிசி வந்து முதல்ல ஊற வச்சுருங்க. நான் நைட்டே அரிசி ஊற வச்சுட்டேன். எட்டு மணி நேரம் அரிசி நல்லா ஊறி வரட்டும். உளுந்து வந்து நான் அரிசி ஆட்டுறக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தாங்க ஊற வச்சேன்.
இது இப்படியே இருக்கட்டும். நைட் எடுத்து வச்சுருங்க. காலையில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் உளுந்து ஊற வச்சுக்கலாம். நைட்டே வந்து நான் வெந்தயம் ஊற வச்சிட்றேங்க. இந்த ஸ்பூனில் கால் ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுக்குங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் மாவு ஜவ்வரிசி அதையும் சேர்த்து ஊற வச்சிடுங்க. இந்த மாவு ஜவ்வரிசி நார்மல் ஜவ்வரிசியை விட வெள்ளையாக இருக்கும். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நார்மல் ஜவ்வரிசியை யூஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் ஜவ்வரிசி இல்லை இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அவல் சேர்த்துக்குங்க. இதை அரிசி வெந்தயம் ஜவ்வரிசியெல்லாம் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. காலையில் அரைக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் நான் உளுந்து ஊற வச்சுக்கிறேன். நாம் எடுத்து வச்சுருந்த அரை டம்ளர் உளுந்தை வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைக்கிற உளுந்தை ஒரு மணி நேரம் நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் மறுபடியும் ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு ஊற வச்சுக்குங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைக்கும் போது அதிகமான ஹீட் வருங்க. அதனால் உளுந்தை மட்டும் ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்குங்க. அவ்வளோதாங்க. உளுந்தை நான் ஒரு மணி நேரம் நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். உளுந்தெல்லாம் நல்லா ஊறி வந்துருச்சுங்க. தண்ணியும் நல்லா ஜில்லுன்னு இருக்குது. இப்போ மாவு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. சில பேர்த்து வீட்டில் கிரைண்டர் இருக்காது. கிரைண்டர் இல்லாதனாலேயே மாவை மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வருவாங்க. ஆனால் நீங்கள் மிக்சிலேயே இந்த மெஷர்மெண்ட்டில் அரைச்சி பாருங்கள், இட்லி அவ்வளோ சாஃப்டாக வரும். வெந்தயம், ஜவ்வரிசி, அரிசி இதெல்லாம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ அரைக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஊறின ஜவ்வரிசியும் வெந்தயம் சேர்த்துக்குங்க. அது கூடயே உளுந்தையும் சேர்த்துக்கலாம். அந்த ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. ஏன்னா வெந்தயத்தோட தண்ணி நல்லது, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அதுக்கப்புறம் உளுந்தையும் சேர்த்துக்குங்க. உளுந்தை ஒரே டைமில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அரை டம்ளர் தான் ஊற வச்சுருக்குறோம். மீதி உள்ள எல்லா உளுந்தையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு பருபருன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மூடி போட்டு பல்ஸ் மூடில் ஒரு ரெண்டு மூணு டைம் விட்டுடுங்க. இந்த மாதிரி லைட்டாக பருபருன்னு அரைஞ்சி வருங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்ச அந்த தண்ணியை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரே டைமில் நீங்கள் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா உளுந்து தண்ணி எக்ஸ்ட்ரா போய் அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வராதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு எடுத்திங்கன்னா நம்ம கிரைண்டரில் எப்படி பொசு பொசுன்னு ஆட்டி எடுப்போமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம கிரைண்டரில் எப்படி ஆட்டி எடுப்போமோ அதே மாதிரி வந்துருச்சு. இதுக்கப்புறம் இதையே இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாங்க. நம்மளோட உளுந்து மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எந்த பாத்திரத்தில் மாவு மிக்ஸ் பண்ணுவீங்களோ அதில் எடுத்து வச்சுக்கோங்க.
இனிமேல் கிரைண்டர் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, மிக்சிலேயே நம்ம சூப்பரான இட்லி மாவு ரெடி பண்ணிடலாம். இந்த மாவு இட்லி மட்டும் இல்லைங்க, தோசையும் அவ்வளோ கிறிஸ்பியாக சாஃப்டாக வரும். நீங்கள் கிறிஸ்பியான மொறு மொறு தோசையும் சுடலாம், நல்லா ஊத்தாப்பம் மாதிரி சாஃப்டாகவும் சுடலாம். ரெண்டுமே சூப்பராக வரும். இட்லியும் அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் வருங்க. உளுந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அரிசியை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசியை மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது மேலாப்பில் எடுங்க, ஏன்னா அடியில் கல் மண்ணெல்லாம் தங்கியிருக்கும். இந்த மாதிரி மேலாப்பில் அரிசி எடுத்து விட்டிங்கன்னா கடைசியாக பாருங்கள், கண்டிப்பாக கொஞ்சமாச்சு கல் இருக்கும். அதனால் மேலாப்பில் இந்த மாதிரி அரிசி எடுத்து போட்டு அரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் மீதி உள்ள ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணியே இந்த அரிசி கூட சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரிசி மட்டும் நல்லா மைய அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் பருபருன்னு அரைக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இல்லைன்னா இட்லி வலுவலுன்னு போயிருங்க. பாருங்கள், நம்மளோட ஃபஸ்ட்டு பேட்டர் அரிசி மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்தளவு பருபருன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்குங்க. அரிசி அரைக்கும் போது தண்ணி எக்ஸ்ட்ரா போனாலும் இட்லி மாவு நல்லா வராது. அதனால் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த அரைச்சிட்டு வந்த அரிசி மாவையும் உளுந்து மாவு கூட சேர்த்துருங்க. ஒருவேளை உங்களுக்கு அரிசி மாவு அரைக்கும் போது தண்ணி எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னா, ஃபஸ்ட் டைம் அரைக்கும் போது தண்ணி எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னா ரெண்டாவது டைம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்குங்க. ரெண்டாவது பேட்டர் அரிசியும் போட்டு நல்லா பருபருன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெண்டாவது பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்தளவு பருபருன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. நீங்கள் கிரைண்டரில் எப்படி அரைப்பீங்களோ அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. புதுசாக பிகினர்ஸ் நீங்கள் இட்லி செய்கிறதா இருந்தால் மிக்சியில் இந்த அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வரும். கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. நிறைய பேர்த்து வீட்டில் மாவை மில்லில் தாங்க குடிச்சு அரைச்சிடுப்பீங்க. இந்த மாதிரி ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மிக்சி ஜாரில் சூப்பரான idly batter. அவ்வளோதாங்க. தேர்டு பேட்டர் அரிசியும் போட்டு இந்த மாதிரி நல்லா பருபருன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. என்னதான் கிரைண்டரில் மாவு அரைச்சாலும் அதை கழுவுற டாஸ்க் பெரிய டாஸ்க்குங்க. இனிமேல் கவலையே இல்லை, ஒரே ஒரு மிக்சி ஜாரை கழுவுனா போதுங்க. அவ்வளோதாங்க. நம்மளோட தேர்டு பேட்டர் அரிசி மாவையும் ஏற்கனவே நம்ம அரிசி உளுந்தெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல மாவு, அது கூட சேர்த்துக்குங்க. இந்த பாத்திரம் சிறுசாக இருக்கிறனால நான் பெரிய பாத்திரத்தில் கொட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நம்மளோட அரிசி உளுந்து இதெல்லாம் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு.
உளுந்து தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. கிரைண்டரில் எப்படி ஆட்டி எடுப்போமோ அதே மாதிரி வந்துருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்து தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு மாவு மிக்ஸ் பண்ணும்போதே உப்பு சேர்த்துருங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கமும் பிடிக்கும். நான் கல்லுப்பு சேர்த்து கைகளால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. கைகளால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது தான் மாவு சீக்கிரம் புளிச்சு வரும். சில பேர்த்து கைக்கு என்ன தான் மாவை மிக்ஸ் பண்ணி வச்சாலும், கைகளால் மிக்ஸ் பண்ணி வச்சாலும் மாவு புளிக்கவே புளிக்காது. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணி பாத்திரத்தில் சேர்த்ததுக்கப்புறம் உங்களோட ஜன்னலில் லைட்டாக வெயில் படும்ல, அந்த இடத்துல வச்சிட்டிங்கன்னா மாவு சீக்கிரம் புளிச்சு வந்துடும். பாருங்கள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அரிசி மாவு, உளுந்து மாவு, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு மாவு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் இட்லி மாவு வச்சுருப்பீங்களோ அதில் சேர்த்துக்குங்க. மாவை முக்கால்வாசி சேர்த்துக்குங்க. மாவு நல்லா பொங்கி வரும். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போனாலும் இட்லி வராதுங்க. இந்த பாத்திரத்தில் சேர்த்து ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் விட்டிங்கன்னா மாவு நல்லா பொங்கி வரும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. மாவு நல்லா பொங்கி வரட்டும். நீங்கள் காலையில் ஆட்டினீங்கன்னா நைட் இட்லி சுரக்கு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நம்மளோட மாவு சூப்பராக பொங்கி ரெடியாகி வந்துருச்சு. எவ்வளோ பொங்கி தட்டத்துக்கு மேலே வந்துருச்சுங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த மாவு மூணு பேர் இருக்கிற வீட்டில் ரெண்டு நாளைக்கு தாராளமாக தட்டுங்க. மாவை அடியிலேருந்து கரண்டியால் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சில பேர் மேலே இருக்கிற மாவை மட்டும் இட்லி ஊற்றுவாங்க. அப்படி ஊற்றுனா மேலே இருக்கிற மாவு மட்டும்தான் நல்லா வரும். இந்த மாதிரி அடியிலிருந்து விட்டிங்கன்னா தான் எல்லா இட்லியும் சூப்பராக ஒரே மாதிரி ஈவனாக புசு புசுன்னு வரும். தண்ணி நம்மளுக்கு கொஞ்சம் கூட தேவைப்படாதுங்க. நம்ம கரெக்டாக தண்ணியை ஊற்றி அரைச்சிருக்கிறோம். அதனால் தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் ஊற்றவே இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சுன்னா மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நம்ம தட்டத்தில் ஊற்றிக்கலாங்க. எங்கள் வீட்டில் எப்பவும் துணி போட்டு தாங்க இட்லி ஊற்றுவோம். நீங்கள் துணி போடாமல் இட்லி ஊற்றுறதா இருந்தாலும் இந்த இட்லி மாவு அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வரும். மாவை நான் இந்த மாதிரி எல்லா குழிலையும் ஒன்றரை கரண்டி வர அளவுக்கு ஊற்றுவேங்க. அப்போ தான் இட்லி நல்லா பெருசாக புசு புசுன்னு அவ்வளோ சாஃப்டாக வரும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி ஊற்றிட்டு இன்னும் ஒரு கால் கரண்டி நான் எல்லா மாவுக்கும் ஊற்றிக்குவேங்க. எங்கள் வீட்டில் இட்லி நல்லா பெருசாக இருந்தால் தாங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். உங்களுக்கு சின்ன சின்ன அளவான சைஸாக வேணுன்னா ஒரு கரண்டி மாவு அளவாக விட்டுக்குங்க.
அவ்வளோதாங்க, இட்லியெல்லாம் சூப்பராக தட்டத்தில் ஊற்றியாச்சு. இட்லி பாத்திரத்துலேயும் தண்ணி நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தட்டத்தை வச்சிடலாம். தட்டத்தை வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு ரெடியாகி வந்துடும். இடையில நீங்கள் ஓப்பன் பண்ண தேவையே இல்லைங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பதினஞ்சுலேருந்து பதினெட்டு நிமிஷம் விட்டிங்கன்னா இட்லி சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குச்சியால் விட்டிங்கன்னா மாவு கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. இதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இட்லி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட இட்லி நல்லா வெள்ளை வெள்ளையாக புசு புசுன்னு நல்லா சாஃப்டான பஞ்சு போல் மல்லிகை பூ இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. பிளேட்டில் இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்குங்க. தட்டத்தை எடுக்கும்போது பார்த்து எடுங்க, நல்லா ஹீட்டாக இருக்கும். இந்த மாதிரி மேலே லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு எடுத்திங்கன்னா துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாத நல்ல சாஃப்டான இட்லி, அதுவும் மிக்சி ஜாரில், அதுவும் நம்ம ரேஷன் அரிசி மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறோம். எக்ஸ்ட்ரா இட்லி அரிசியோ வீட்டில் சாப்பாட்டுக்கு போடுற பொன்னி அரிசியோ எதுவுமே யூஸ் பண்ணல. ரேஷனில் இருக்கிற பச்சரிசியும் பொன்னி அரிசியும் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு சாஃப்டான இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி நீங்களும் மிக்சி ஜார்லேயே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக வரும். கிரைண்டரே நம்மளுக்கு தேவையில்லை. டக்குன்னு ஊற வச்சோமா மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த மாதிரி சூப்பராக ரெடி பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி இட்லி செஞ்சிட்டிங்கன்னா காலையிலையும் கூட வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். காலையில் இட்லி உப்புமா செய்யறக்கும் சூப்பராக உதிரி உதிரியாக வருங்க. கண்டிப்பாக மிக்சி ஜாரில் இந்த மாதிரி Idli try பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும்.
Batter recipe.
இந்த இட்லிக்கு நல்லா தக்காளி சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த சட்னி விருப்பமோ அந்த சட்னி வச்சு சாஃப்டான இட்லி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ரோட்டு கடையில் செய்கிற மாதிரி தக்காளி சட்னி தான் செஞ்சுருக்கேங்க. இது எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி தக்காளி சட்னி நான் இட்லி பாத்திரத்தில் இட்லி வேகும் போதே தக்காளி சட்னியும் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேங்க, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நல்லா மணக்க மணக்க தக்காளி சட்னி, அதுவும் புசு புசுன்னு நல்லா சாஃப்டான இட்லிக்கு வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.